பாதமே சரணமன்னா. ஏழாவது மன்னா.
வெய் பாப்பா,
உமது பாதோ மன்னவா. மன்னனா மல்லிகை மலர் கொண்டோ கண்டா. ஏழாவது சாமியே. மல்லாத மல்லிகை மன்னாத மல்லிகை. சாமி மன்னா, மல்லிகை மல்லிகை வாசை கோங்க மந்தாரம் அறிய மல்லிகை சொல்லக்கூடிய ஆயிரம் மலரெடுத்து உன் பாதமே கொட்டி குவித்தே சுவாமி.
ஆனால் தேவி, நல்லதே உண்டாகட்டும்.
அப்படியெல்லாம் சுவாமி.
என் பாதம் பாடிந்த மாறன் பார்வதியே,
ஓ மன்னா,
என் பங்குடனே வாழ்ந்திருப்பாய் என் தேவியாலே.
மன்னவா,
பாதம் பணிந்தால்
சுவாமி, ஏது வார்த்தை மன்னா?
ஆனால் தேவி, என் பாதம் பணிந்தபடியால் இந்த கடல் சூழ்ந்த உலகனில் பூவும் பொற்றோட என்றைக்கும் சுகமாக இருப்பது என் கணவரோட ஆசீர்வாதம் உனக்கு.
மன்னவா, உன்னிடத்தில் உன்னை கேட்கலாமா?
கேளு, பெண் ஜாதி இடம்.
மன்னா, என்ற அழைப்பாதோ செய்தி அம்மா என் துணியாரே. மன்னனா அரண்மனையில இருந்தவாளே மன்னவா மன்னவா மன்னா, அரண்மனையில் இருந்தவளே தாதி விட்டு தயாராக அழைத்த செய்தி எதுக்கு சுவாமி?
ஆனால் தேவி, எதற்காக அழைத்தேன் கேட்கின்றாய்?
ஆமா
ஆனா தெரிவிக்கிறேன் தேவி. அந்த உலகத்தில் ஜீவானுக்கு உத்தமி படியல தேவி.
சுவாமி, ஏது வார்த்தை
அந்த உலகத்தில் ஜீவானுக்கு உத்தமினா படியலக்க
மன்னவா, ஏது வார்த்தை சுவாமி?
நான் போகிறேனடி தேவியாலே.
மன்னா, ஏது வார்த்தை சுவாமி?
ஆனால் தேவி, உலகத்தில் ஜீவங்களுக்கு படியளக்க போக வேண்டும்.
மன்னா, சரி
நானே யானை முதல் எறும்பு வரை 84 லட்சம் ஜீவங்களுக்கும் படியளக்க போகணும்.
சுவாமி.
அதனால நான் படியளந்து வர வரைக்கும் நீ பதனமாக இருந்து தேவி, நான் போய் வருகிறேன்.
சுவாமி, இங்க பாரு, இங்க பாரு.
ஆ
யானை முதல் 84 பறக்கப்பட்ட 12,000 பத்துக்கு இறக்கப்பட்ட 8,000 நேற்று படி வந்தேன்.
ஆ
இன்னைக்கு எல்லாம் பட்டியா கிடக்கும்.
ஆ
சரி, நான் போய் வர முடியாதுன்னு சொல்லுகிறேன்.
ஆமா.
போனாலும் போவீங்க.
ஆ ஆ
இந்த இடத்துல இத்தனை நாள் வாழ்ந்தது என்ன போச்சுன்னா பொழைச்சி என்ன பண்றது?
ஆ
இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்டேன், கேட்டுட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிட்டே
ஆ ஆ ஆ எத்தனாயிரம் கேளுன்னு கேளு.
சாமி. உலகத்தில் முதல் தெய்வம் யாரு சாமி கூறாங்க. அந்த உலகத்தில் முதல் தெய்வம், உலகத்தில் முதல் தெய்வம் சுவாமி.
ஆனால் தேவி, உலகத்தில் முதல் தேவி இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாது.
மன்னா, தெரியாததாக உன்னுகிட்ட நான் ஒரு பிள்ளை பேத்து விட்டேன்.
ஆனால் தெரிவிக்கிறேன்.
உலகத்தில் முதல் தெய்வம் நானே.
அப்படியே அப்படியே வாடி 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 வாடி.
என்னம்மா சொல்றாரு?
இது வரையிலும் இந்த வெள்ளி பேச்சு வீணா போச்சு.
என்ன ஆகி போச்சுப்பா?
உலகத்துல அவரே தான் முதல் கடவுளா
இந்த உலகத்தில் முதலில் தெய்வம் நீயே நானும் பெண்ணே. ஆனால் தேவி, உலகத்தில் முதல் தெய்வம் நானு, பிறகு நீ.
சாமி? சரி,
சத்தியம் சிவனை தான் உலகத்திலேயே முதல் தெய்வம்.
இங்க பாரு.
இதுக்கு நம்ம கூட வாக்குவாதம் பண்ண நீயும் நானே தான் முதல் தெய்வம். நான் போய் வருகிறேன்.
இல்ல இல்ல,
ஏம்மா, இவரு உலகத்துல முதல் தெய்வமா?
ஆமா அப்படித்தான் சொல்றாங்க.
இவரு கெஞ்சா குடிச்சு விட்டு படுத்துக்கிறாரு. எங்க எட்டி மரத்தடியில. இவரு முதல் கடவுள்.
இங்க பாருங்க
ரெண்டு வரைக்கும்
சாமி.
ஆ ஆ
இருந்தாலும் உலகத்தில் முதல் கடவுள் உத்தம பரமன்னா உலகத்தில் நீ கடவுள்.
ரெண்டு பேர்.
ஆமா.
சரி, அடுத்தது நான் கேட்டு வருகிறேன்.
ஆ ஆ
சாமி, ஆகாயம் என்பவர் யாரு? சாமி எங்கள் கூரோ அந்த சுமதவி என்பவர் யாரு? சாமி எங்கள் கூரோ. அந்த ஆகாயம் என்பவர், அந்த பூமாதேவி என்பவர் யாரு? சாமி,
தேவி.
உலகத்திலேயே முதல் கடவுள் நான் தான் என்று சொன்னேன்.
ஆ ஆ
ஆகாயம் என்பவர் யாரு, அந்த பூமாதேவி என்பது யாரு சொல்லிவிட்டு நீ படியளக்கு போங்க.
ஆ நான் தெரிவிக்கிறேன். அந்த ஆகாயம் என்பதெல்லாம் நானாடி பெண்ணே பார்வதா நானாடி.
சாமி, இங்க பாரு பாரு பாரு.
அந்த பூமாதேவி என்பதெல்லாம் நீயாடி பார்வதி நீயாடி.
இதுதான் எங்க வீட்டுக்காரரே தான் உலகத்தை முதல் கடவுள், மத்தவங்க யாருமே இல்லை.
யாருக்கிறாங்க? அவர்தாம்மா.
அப்படியா? சொல்லிட்டு சொல்லிட்டோம். பாரு, எடுத்து விடுற பாரு.
எங்க என்னத்துல?
அங்க அவர்கிட்ட.
ஆனால்
சாமி, என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஆகாயம் என்பது நானு, பூமாதேவி என்பது நீயே.
ஆமா
நாம இருவே தான் பெண்ணை. இதுல என்ன உனக்கு சந்தேகம்?
சாமி, இதையும் சொல்லிவிட்டியா?
ஆ ஆ ஆ
படியளக்கு போறியா? பாரு, போனா போவேன். இன்னும் ஒரே ஒரே கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லிவிட்டு படியளக்கு போவேன்.
ஆ ஆ ஆ
சுவாமி, சந்திரனும் சூரியனும் யாரோ? சாமி நீங்கள் கூறோ. எப்படி எப்படி எப்படி
அதுக்கு அவரே தான் அதுக்கும் சொல்லுவாரு.
அந்த சந்திரான சூரியான யாரு யாரு? அந்த சந்திரான சூரியான இப்படியாக யாரு சாமியா? சந்திரான சூரியானோ சாமி.
சந்திர சூரியன் யாருன்னு கேக்குற.
ஆமா,
இதனால வரைக்கும் சந்திர சூரியன் யாருன்னு தெரியாது.
எனக்கு தெரியாத ஒண்ணுகிட்ட இருந்து பொழைச்சு பாரு.
ஏய் பைத்தியக்காரி, ஏய் பைத்தியக்காரி வாங்க.
ஆமா தெரியுது.
என்ன
உனக்கு சந்திர சூரியன் யாருன்னு தெரியாது?
சந்திர சூரியன் தெரியும்.
ஆ,
யாரு முதல் முதல் கடவுள் அதுல?
அவர்தான் உன் புருஷன்.
யாரு?
அந்த சந்திரனோ சூரியனோ நானே தேவி நானே.
என்னங்க சொன்னாங்க? நீங்களா?
ஆமா, சந்திரன் சூரியன் நானே தான்.
அப்படியா?
அந்த இடது கண்ணு சந்திரனோ வலது கண்ணு சூரியனோ.
என்னங்க என்னங்க நீங்களா? ஆமா.
அந்த சந்திரனோ சூரியனோ நானே தேவி.
மேல கூட பக்கம்
ஆனால்
என்னங்க என்னங்க சந்திரன் யாரு சூரியன் அந்த
சந்திரனும் சூரியன் நானே. இடது கண்ணானது சந்திரன், வலது கண்ணானது சூரியன். சூரியனும் சந்திரனும் நானே தான். அதனால என் கண்ணு மூடிவிட்டா இந்த இருளுமே இருட்டாகி விடும் பூமாய் ஆகாயமே.
ஏங்க பூனை கண்ணு மூடிக்கிட்டா பூலாகமே மூடி போயிடுங்கிற.
ஆமா, என்னோட கண்ணானப்பட்டதே வெளிச்சம்.
அப்படி நீங்க தான் உலகத்திலேயே.
கண்ணு மூடி, ஆமா, உங்க கண்ணு மூடிவிட்டா இந்த உலகமே இருண்டாகி போயிடும்.
ஏங்க பூனை எத்த பெருசு, பூனை கண்ணு மூடிக்கிட்டா பூலாகமே இருந்து போயிடும்னு சொல்லுகிறாயே, இது நியாயமா?
ஆ ஆ ஆ
உனக்கு தர்மமா? இந்த மாதிரி உலகத்தில் முதல் கடவுள் யாரு?
ஆ
நான் சொல்றேன் இது.
ஆ ஆ சொல்லு.
அம்மா, நான் உலகத்தில் முதல் தெய்வம் எங்க அண்ணனோ மாயா கண்ணானோ.
என்ன சாமி உங்க அண்ணன்னு சொல்ற?
அண்ணனா? அவங்க அண்ணன் முதல் கடவுள் ஆக போறானா? அவன் ஒருபோதிலும் ஆக முடியாது.
அந்த உலகத்தில் முதல் தெய்வம் எங்க அண்ணனும் மாயா கண்ணானோ உலகத்தில் முதல் தெய்வம்.
அண்ணனா?
ஆமா,
வண்டி வண்டியாரா விடுறான். எடுத்து போட்டு பக்கம் கூட உட்காந்து.
உலகத்தில் முதல் தெய்வம். ஏங்க ஏங்க உலகத்திலேயே முதல் கடவுள் நீங்க தானா?
ஆ
பாரு, எங்க அண்ணன் மாய கண்ணன் அவரு தான் முதல் கடவுளே உலகத்துல.
ஆ, நானே தான் முதல் கடவுளை. ஒன்னனா உங்க அண்ணன் ஓய்வே சொல்றேன் பாரு.
இப்ப என்னெல்லாம் பார்த்தா முதல் கடவுள் மாதிரி தெரியல உனக்கு.
தெரியுது தெரியுது.
ஒன்னா முதல் கடவுள், நான் சாமி பக்கம்.
ஆமா,
அந்த மாறாடு மெய்த்த வண்டியும் மாய கண்ணனா.
அந்த மந்தகாவல் காத்த வண்டியா மாயக்கண்ணானா
யாரு எங்க அண்ணனா? பாரு பாரு பாரு, எங்க அண்ணன் எப்படி கேவலப்படுத்துறாரு பாரு எங்க அண்ணனை.
ஆமா.
ஏங்க என்னங்க பாரு, என்ன சொன்னா எங்க அண்ணன் ஆடு மாடு மேய்ச்சணும்.
மாடாடு மேய்த்தவன், மந்த காவல் காத்தவன், வெண்ண பால் உருளி தின்னவன், மாமியால பெண்டாண்டவன், அம்மடையன் இடையன், அப்பேற்பட்டவன் ஒன்னும் மகள்களா
அப்படியா? இங்க பாரு, பாத்தியா பாத்தியா எங்க
பாரு என்ன.
ஒரே ஒரு கோயில மகள்களா ஆக முடியாது.
அப்பா போட்டா எப்படி கேவலமா இறங்குறாங்க பாத்தியா?
ஐயோ, நானா இருந்தா நான் செத்து போயிட்டு இருப்பேன்.
இங்க பாரு, இந்த பிள்ளைங்க கூட தான் ஆடு மேய்க்குது, மாடு மேய்க்குது, குட்டி மேய்க்குது, இன்னைக்காத்து தூங்குது.
அல்ல தூங்குது. ஆ ஆ ஆ
அதெல்லாம் ஒரு கேவலமா எங்க அண்ணன் பண்ணது.
என்ன பண்ண ஒண்ணு என்னதே
தூக்கம் வந்தா
ஆறு
வெளியே சொல்லாத கேவலம்.
தூக்கம் வந்தா தூங்காது இருப்பாங்களா?
அவங்க தூங்கட்டும். எங்க அண்ணன் ஆடு மாடு மேய்க்குது ஒரு கேவலமா எங்க வீட்டுக்காரனுக்கு.
ஆமா, கேவலம் தான்.
உலகத்துல ஆடு மாடு இல்லைன்னா பொழைக்கவே முடியாது.
ஆ,
இவரு போய் எங்க அண்ணனை கேவலம் பேசுறாங்களே, இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா?
நீ கொஞ்சம் எடுத்து விடு.
எடுத்து விடுறோமா?
ஆ, விடு.
இங்க பாரு, வாங்கி வச்சு புட்டு உங்களோட ஜாதி விவரம் தெரியாதா தெரியாதா? அந்த வாங்கி வச்ச புட்டு தானா அந்த வையாத்து மண்ணு சத்தா உங்க அது போல கேவலம் எங்க அண்ணன் என்ன செஞ்சான்? இங்க வாங்க, இங்க வாங்க. எங்க அண்ணன் ஆடு மாடு மேய்ச்சது தான் உனக்கு கேவலமா போச்சு.
ஆ ஆ
நீங்க படி அளந்துட்டு வரும்போது ஒரு வாணியாத்து பொம்பளை வையாத்து கனதண்ணில புட்டு வாங்கி புட்டு வச்சுட்டு இருந்தா.
ஆ ஆ ஆ ஆறு.
வையாத்து போற வழியில வாணியாத்து பொம்பளை
ஆ, வாணியாத்து பொம்பளைனா யாருமாவா?
அவதான் ஓடக்காரி, மீன் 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 விற்கிறீங்க, மீன் பிடிக்கிறீங்க.
ஓடங்க. சரி. ஆ ஆ ஆ
அதனால அதை வாங்கி தின்னுபிட்டு சும்மா அது என்ன இருக்கும், படியளக்கு போறவங்களுக்கு என்ன இருக்கும்?
ஆ, என்ன இருக்கும்? ஒண்ணும் இருக்காது.
அப்புறம் கேட்டாரு அந்த பொம்பளை கேட்டா, இல்லைன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ, என்னத்துல?
அடிச்சாலா ஈடு அந்த துடுப்படுத்துக்கிட்டு துடுப்புலயே போட்டான்.
ஆ ஆ
புட்டு வாங்கி தின்னு சும்மா பண்ண விடுவாங்களா?
ஆ,
அது போல கேவலம் எங்க அண்ணன் என்ன செஞ்சு விட்டா, என்ன செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்க?
ஆனா ஒன்னா ஓங்கிட்டா மாறி இப்ப.
ஆனா உங்க அண்ணன் வாய் தான் சொல்றேன், வேணா வையா கூட்டு தானடா.
சொல்லு.
சாமி புட்டு தின்றானா? கறி குழம்பு சோறு தின்றதுல ஏன் பேச்சுக்கிற?
அந்த மார்கழி மாதம் கண்டா தப்படிக்கு தாசான் ஓடி.
ஆறு ஆறு இங்க வா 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 வா, வாடி வாடி வாடி. எங்க அண்ணன் அப்பேற்பட்ட மார்கழி மாசம் கண்டா தப்படிக்கு தாசனா.
ஆ, எல்லாம் ஓங்கிட்டா அப்படிங்குது.
நாங்க எங்க அண்ணன் அம்புட்டு கேவலமா? எங்க அப்பா ஓடி தூக்கி எழுப்பி போயிடுவாங்க. அப்புறம் பேசிக்கிறேன்.
ஆனால்
என்னங்க என்னங்க?
மார்கழி மாதம் கண்டா கொப்பி நாம வச்சுக்கிட்டு ஊடு ஊட ஊடு ஊட ஒன்னா டைன் டைன்னு தட்டிக்கிட்டு அந்த ஊடு கரட்டு நாட்டுல ஒரு ஊடு இருந்தாலும் அவங்க புருஷன் மட்டும் எடுத்து தூக்கிட்டு அப்படியே போய் எழுப்பி
ஏங்க
இங்க பாருமா.
விட்டு வந்துடுறான் ஒன்னா.
ஏங்க இது சொல்ல கேளு.
மா
எங்க அண்ணன் தப்பு சங்கு
ஆ
காலையில் பேசுங்க.
போடுறாங்களாம். தாசாங்கம் ஒண்ணு, ராஜாங்கமும் ஒண்ணு.
ஆடா ராத்திரி 3 மணிக்கு எழுந்து தங்கி எடுத்து கோ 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 டைன் டைன் அடிச்சுன்னு வராங்க. உங்க ஒன்ன ஒரு பிச்சைக்காரன்.
தூக்கத்தெல்லாம் கிளப்பி விடுறான், தூக்கத்தெல்லாம் எழுப்பி விடுறான்.
ஆ ஆ தூக்கத்தை
அந்த மாதிரி வாங்க வாங்க. ஏங்க வாங்க, வெள்ளிக்கிழமை என்ன சத்தம் ஆகுது?
சத்தம் ஓ வெள்ளிக்கிழமை என்னமோ சத்தம் ஆகுது.
என்ன சத்தமாகுது?
ஆ.
பார்க்கலாம்.
ஆ.